Hi friends, welcome to Priya's Maduraikarangasamayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல
முட்டையில் ஒரு அருமையான தொக்கு ரெசிபி தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம சேனலில் முட்டையில் நிறைய ரெசிபீஸ் வந்து பார்த்துருப்போம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த தொக்கு ரெசிபி வந்து ரொம்ப குயிக்காக சிம்பிளாக, நீங்கள் இப்போ தான் புதுசாக cooking கற்றுக்குறீங்க, இல்லை நீங்கள் பேச்சுலர்ஸ் அப்படின்னா கூட உங்களுக்குமே ஈஸியாக பண்ணுற மாதிரியான ஒரு ரெசிபி, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஸோ வாங்க இந்த சுவையான ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த டிஷ் பண்ணுறதுக்கு மூணு முட்டை வேக வச்சு அதை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக அந்த மஞ்சள் கருவோடு சேர்த்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக வேணும்னா அந்த மாதிரியும் கட் பண்ணிக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் கடுகுழுந்து, அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இது நல்லா வறுப்பட்டதும் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினதை சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் பொழுதே இது கூட கீறின பச்சை மிளகாய் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த வெங்காயத்தை நல்லா பொன்னிறம் ஆகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் அந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். அது வதங்கினதுமே அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள், இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ரெண்டு நிமிஷம் பச்சை வாசனை போக வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்ததை சேர்த்துருக்கேன். தக்காளி ஜாஸ்தியாக சேர்க்க வேண்டாம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளியே சரியாக இருக்கும். அதிகமாக சேர்த்திங்கன்னா புளிப்பாயிடும். இப்போது எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இந்த தக்காளி சேர்த்து வதக்கினதுக்கப்புறமா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி ஜாஸ்தியாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் ட்ரையாக இருக்கிறதுனால இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது நம்ம நறுக்கி எடுத்து வச்சுருக்கோம்ல முட்டை, அது எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ரொம்ப கரண்டி போட்டு நிறைய நேரம் கிளறாமல் லைட்டாக இந்த மாதிரி அங்கங்கே அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த மசால் எல்லாம் அந்த முட்டையில் இறங்கி அருமையான முட்டை தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். அதில் கொஞ்சமாக மல்லித்தழை தூவிட்டு இறக்கி வச்சிட்டோன்னா சாப்பாடோட, தோசை, சப்பாத்தியோட எல்லாம் தொட்டுக்கிறதுக்கு அட்டகாசமாக இருக்கும். இந்த சுவையான ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் புதுசாக நம்ம சேனல் பார்க்குறவங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் இனிமேல் போட போகிற புது புது வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். Thank you.